எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
கிருபாத் மாதாக்கின்ற வாக்கினே வாழ்க. எங்கள் சீமை, எங்கள் தஞ்சம், எங்கள் மகனமே வாழ்க. பரதேசான ஐயாவின் மக்கள் உம்மை பார்த்து கூப்பிடுகின்றோம். இந்த கன்னியகுருவாக பிதாவுக்கு நோக்கி பெருமிச்சு விடுகின்றோம். ஆதலால் வேண்டுமானால் தாயே, உமது தயவுடைய திருத்தி எங்களை திருத்தியாலும் இது நாங்கள் பரதேச பாடும் திருவைச்சனாகிய இயேசுடைய பிரதேச தரிசனம் தந்தலும். கிருபாகரியே, தயாபரியே, பேர் சமய கன்னிமரியே, இயேசு நாத்திர வாக்கு பாத்திரக்கத்தக்கதாக ஜெபிப்போமாக. சரசரி உற்றமாக நித்த சரசா முத்து பேர் பெற்ற கன்னித்தாய் மரியம் ஆத்ம சரித்திராலே தேவன் திருக்குமார் ஜெயக்குமார் பெருமாள் ஜெயத்திலே அந்த தேவத்தாய் நேர்ந்து மகிழ்ந்த நாங்கள் அவர் இறக்கமுள்ள மன்னாட்டி உலகின் சகல பொல்லாப்புகளையும் நீதிமன்ற ரட்சிப்பு கிருபை இந்த மன்றாட்டுகளை எல்லாம் நாளை இயேசுநாதன் தந்தலும் சாமி ஆமே. சுவாமி கிருபையாரும் கிறிஸ்துவின் சாமி முதலாளியா வெலேன்சியா அந்தோனி குரூஸ் மற்றும் ராபர்ட் இவர் ஆத்மத்தில் தயவாயிரும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமத்திற்காக ஆட்சியர்கள் உம்முடைய சித்தம் வர செய்யப்பட பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு கொடுத்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுத்துக் கொள்ளும். எங்களுக்கு
அருள் மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றினாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட கன்னியாகிய சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் ஸ்தோத்திரம் உண்டாக்கடவது.
ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கண்களை மூடி சிறப்பாக இந்த வேளையிலே இறந்த நமது அன்பு தாயார் வெலன்சியாவுக்கும், இறந்த நமது அன்பு மகன் ராபர்ட்டுக்கும், நமது குடும்பங்களே மரித்து போன அனைத்து ஆத்மாக்களுக்கும் இந்த வேலையை நினைவு கூர்ந்து நாம் ஜெபிப்போம். எங்களை படைத்து பராமரித்து பாதுகாக்கின்ற எங்கள் தெய்வமே, இதோ இந்த மதிய வேளையிலே எங்களோடு வாழ்ந்து இறந்த எங்கள் அன்பு தாயார் வெலன்சியா, எங்கள் அன்பு மகன் ராபர்ட் மற்றும் எங்கள் குடும்பத்திலே மரித்து போன அனைத்து ஆத்மாக்களுக்காகவும் இதோ இந்த வேளையிலே நினைத்து அவருக்காக ஜெபிக்க எங்கள் அனைவரும் ஒன்று இணைத்ததுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். அப்பா தந்தாய், நீரே வல்லவர், நீரே நல்லவர், நீரே பரிசுத்தர், நீரே இரக்கமுடையவர், நீரே அனைத்தையும் காக்கின்றவர், நீரே ஆசீர்வதிக்கின்றவர். உமது அருளாலும் ஆசிராலும் இரக்கத்தினாலும் பாவிகளாக அனைவருமே வாழ்கின்றோம், வளர்கின்றோம், இயங்குகின்றோம், இருக்கின்றோம். உம்மிடம் அழைத்துக் கொள்ளப்பட்ட எங்கள் அன்பு தாயார் விலேன்சியா மற்றும் ராபர்ட்டை குறித்து ஜெபிக்கிற நேரத்திலே அவரை பிரிந்து வாடுகின்ற அவருடைய பிள்ளைகள், குடும்பத்தினர், அவர்களையும் குடும்பத்தார் அனைவரும் நீதாமே ஆறுதலும் தேர்தலுடைய ஆசீர்வாதத்தில் கொண்டாடுகின்றோம். எவ்வாறாக எங்கள் அன்பு தாயார் இந்த இல்லத்திலே வாழ்ந்த போது எங்களை அன்பு செய்தாரோ, எங்களுக்கு வழி நடத்தி சென்றாரோ, எங்களை பாதுகாத்தாரோ, எங்களோடு இருந்து எங்களுக்காக உழைத்தாரோ, அதுபோல அன்பு இறைவா நீதாமே எங்கள் குடும்பங்களில் நீர் தங்கியிருந்து எங்கள் அனைவருமே ஆசீர்வதித்து, எங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் நிறைவாக ஆசீர்வதித்து, உங்கள் எண்ணங்கள், இயக்கங்கள், எதிர்பார்ப்பு தேவையெல்லாம் நீதாமே நிறைவேற்றி கொடுத்து, நாங்கள் அனைவருமே இங்கே கூடியிருக்கின்ற நாங்கள் அனைவருமே நலமோடும் வளமோடும் வாழக்கூடிய எல்லா வரங்களையும் தந்து மகிழ்ச்சியிலும் சமாதானத்தில் வாழக்கூடிய எல்லா வரங்களையும் கொடுத்து ஆசீர்வதிக்க இறைஞ்சி மன்றாடுகின்றோம். அன்பு இறைவா, நீதாமே இன்று நாங்கள் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பு தாயார் விலேன்சியாவுக்காகவும் அன்பு மகன் ராபர்ட்டுக்காகவும் ஜெபிக்கிற நேரத்திலே அவர்கள் நீதாமே ஆசீர்வதித்தலும், அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்வு செய்த குறைகள், குற்றங்கள், பாவங்கள் இவற்றெல்லாம் உமது பேரிரக்கத்தால் மன்னிக்கவும், அவள் செய்த நல்லவைகள், உதவிகள், ஜபங்கள், தபங்கள், தியாகத்தையெல்லாம் பெரிதுபடுத்தி அவளுக்கு உமது நித்திய வாழ்வில் இடம் கொடுத்தவளை ஆசீர்வதிக்க மன்றாடி ஜெபிக்கின்றோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமத்தாக ஆச்சரியக உம்முடைய சித்தம் அரசு செய்யப்பட பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விடவிடாதேயும், தீமையிலிருந்து ரட்சித்தருளும். ஆமென்.
அருள்நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் ஸ்தோத்திரம் உண்டாக்கடவது.
ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஒரு தாய்
தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
ஒரு போதும்
கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
ஒரு தாய்
தேற்றுவது போல் என் நேசர்.